வணக்கம்.
வணக்கம்.
அது சட்டமன்றத்தில் ஒரு கோஷம் போட்டிங்களே, சூப்பராக இருந்துச்சு. என்ன கோஷம்?
ஏன்பா அவ உங்ககிட்ட கேட்டாளா?
ஆளுநருக்கு எதிராக இது எங்க தமிழ்நாடு, இங்க வந்து இந்த மாதிரி நீங்க வந்து பண்ணலாமா?
ஐயோ, ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
அவர் மாநிலத்தோட தலைவர்.
ஆமா.
அவரை பார்த்து வெளியே போங்கன்னு சொல்றீங்களே, இது எந்த மரபு?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
சட்டமன்றத்தில் இயற்றப்பட்ட தீர்மானங்களை மசோதாக்களை காலில் போட்டு மிதிச்சிட்டு அதே சட்டமன்றத்துக்குள்ள உரையாற்ற வர்றாருன்னா அதை அனுமதிக்க முடியாதுங்கிறது எங்கள் நிலைப்பாடு.
நல்லா தானே சொல்லிக்காரு. அப்புறம் இதை வரவேறுங்க. ஏங்க எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்லிக்காருங்க அவரு.
சத்தம் போட்டதுனால கோச்சிட்டு போயிட்டாரு. போய் இன்விடேஷனை தயாரிச்சு அந்த கோவத்துல தமிழ்நாடு பேரை நீக்கிட்டாரு, அந்த கோவத்துல தமிழ்நாடு லோகோவை நீக்கிட்டாருன்னு எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்க. கிடையாது.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன்.
உங்கள் இன்விடேஷன் எங்களுக்கு அப்பவே வந்துருச்சு. அவர் அனுப்பிட்டாரு. தமிழ்நாடு லோகோவை தவிர்த்து விட்டு இன்விடேஷன் அடிச்சிருக்காரு.
பார்த்தேன்.
அப்ப இவ்வளவு சேட்டையை பண்ணிட்டு அவர் அதே மன்றத்துக்குள்ள வர்றாரு. அதை வந்து நம்ம எப்படி அதே கண்ணியத்தோட நம்ம அவரை நடத்த முடியாது.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா. இதுக்கு பிச்சை எடுக்கலாம்.
நீங்களா ரசனை இல்லாதவங்க. அவர் எவ்வளவு அழகா தமிழ்ல பேசுறாரு, அதை உட்காந்து ரசிக்காம கோஷம் போட்டிருக்கீங்க.
தமிழ்ல பேசுனா
அவர் தமிழ் மேல எவ்வளவு பற்று பாருங்க, எவ்வளவு உணர்வு பாருங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே. ஏப்பா இங்க வா, ஏற்கனவே நான் பட்ட அவஸ்தை பத்தாதா, மேற்கொண்டு நீ வேற கரண்ட் கம்பியில கோர்த்துட்டு போறாரா மாப்ள.
எவ்வளவு இணக்கம் பாருங்க.
தமிழ்நாடுங்கிற பேரை தூக்கிடுவார், தமிழ்நாடு அரசு லோகோவை தூக்கிடுவார்.
அது ஏன்
ஏன் வெறுப்பு?
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
தமிழ்நாடுன்னு பேரை கேட்டாவே தனி நாடு மாதிரி தெரியுது.
இதாவது நாடுங்கிறான் அவன், இதை விட பெரிய நாடுங்கிறான், மகாராஷ்டிரம்ங்கிறான், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், இமாச்சல பிரதேசம்ங்கிறான்.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னா. முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கஞ்சி அடிக்கிறேன் உனக்கு.
மத்திய அரசுன்னு சொல்லியிருக்கோம், ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருக்கோம். நீ ஒன்றிய அரசுன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லும் போது ஒன்றிய அரசுன்னு தான் சொல்லுவோம்னு சொல்ல வேண்டிய நெருக்கடி வருது.
இது எப்படி இருக்கு?
நல்லா இல்ல.
தமிழகம்னு சொல்லியிருக்கோம், தமிழ்நாடுன்னு சொல்லியிருக்கோம். நீ தமிழகம் தான் சொல்லணும், தமிழ்நாடுங்கிறத தவிர்க்கணும்னு சொல்லும் போது தமிழ்நாடு தான் சொல்லுவோம்.
எங்க சொன்னார்? தமிழ்நாடு சொல்ல தமிழ்நாடு சொல்லக்கூடாது சொன்னாரா?
தமிழ்நாடை விட தமிழகம் சிறந்ததுங்கிறாரா?
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படா தெரியல நீங்க.
அப்ப இனிமே
இந்த மாதிரி இந்த மாதிரி யாரும் செய்யலையா? அப்ப இங்க இயல்பா புழக்கத்துல இருந்த ஒரு விஷயத்தை மாற்றுறது யார்? வம்புக்கு வர்றது யார்? சண்டைக்கு இழுக்கிறது யாரு?
நீ வேணா சண்டைக்கு வாடா, நீ வேணா சண்டைக்கு வா, வாடா, வந்து வாடுறா, வந்து வந்து வாடுறா, வா, நீ வேணா சண்டைக்கு வா.
நான் என்ன சொல்றேன், அவருக்கு பிடிக்கல தமிழ்நாடுங்கிற பேர், அவருக்கு பிடிக்கல திராவிடங்கிற பேர், திராவிடங்கிற பேரை தூக்கணுங்கிறீங்க. அவருக்கு தமிழ்நாடு தான் பிடிக்கல, தூக்கிடுவோமா? அவருக்கு தமிழ்நாடு லோகோவும் தான் பிடிக்கல, தூக்கிடுவோமா?
முடிஞ்சா டச் பண்ணி பார், தொட்டு பார், கைய வச்சு பிச்சு பிச்சு எடுப்பா. இந்த புல்லட் பாத்தியில நடந்ததெல்லாம்.
ஆளுநர் அப்படிப்பட்டவரா?
ஆளுநருங்கிற ரவி பிரச்சனையே இல்ல.
ரவி இல்ல, ரெவி.
ரெவியா?
ஹாய் தேவி.
அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் ப்ராடக்ட். அவர்
சரி, எப்படி சொல்றீங்க ஆர்எஸ்எஸ் ப்ராடக்ட்னு?
வேற யார் அவர்? அவர் என்ன பேசிட்டு இருக்காரு?
ஓ, அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம். ஏய், அந்த ப்ராப்ளம் எடுத்து வெளியே விடு.
பிஜேபி காரங்களா பார்த்து சந்திக்கிறாரு, ஆர்எஸ்எஸ் காரங்களா ஆளுநர் மாளிகையில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. அவங்களோட தான் அவர் எப்போ மீட்டிங் போடுறான்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இப்ப நடக்கிறது என்னன்னா, யாரெல்லாம் பிஜேபி எதிர்ப்பாளர்களோ, யாரெல்லாம் ஆர்எஸ்எஸ் எதிர்ப்பாளர்களோ அவங்களெல்லாம் கூப்பிட்டு சந்திச்சிட்டு இருக்காரு.
ஸ்கெட்சா? ஆ பேர் இருக்கீங்க. ஓ, பொருள் வேற.
ஏற்கனவே சவுக்கு சங்கர் ஒருத்தர் இருந்தாரு, அண்ணாமலை ரகசியம் சந்திச்சாரு, டீலு முடிச்சாரு. இப்போ திமுக எதிராக பேசுறாரு. அண்ணாமலை நீங்க ஏதாவது திட்டினீங்கன்னு அண்ணாமலை பேச மாட்டாரு, சவுக்கு சங்கர் பேசுவாரு.
அடாடா அடாடா, இவ்வளவு நாளா எங்கடா இருந்தீங்க? நீங்க எல்லாம் ஆரம்பத்திலே என் கூட இருந்திருந்தா ஒருத்தன் என்னை அடிச்சிருக்க முடியுமா? இல்லாதனாலதானடா அம்புட்டு அடி.
அண்ணாமலையால வந்து செய்ய முடியல, அதனால ஆளுநரை விட்டு பாக்குறாங்க. அது இன்னும் பயங்கர பிரச்சனையா போய் போயிட்டு இருக்குது தமிழ்நாட்டுல.
என்ன என்ன பிரச்சனை?
இந்த பாக்குறோம்ல, தமிழ்நாடு லோகோவை போய் தூக்குனா தமிழ்நாட்டு மக்கள் ரசிப்பாங்க. அதை
ஒரு மனுஷனை வந்து கொதிக்க விட்டு பிரச்சனை ஆக்கிறாத வேண்டாம். நல்ல பக்திமானா இருக்க கொஞ்சம் கூட பயப்படாம பேசிக்கிட்டா ஒரு ஒரிஜினல் துப்பாக்கிக்கு ஒரு மரியாதை வேணாமாயா?
ஐயா,
அம்பேத்கர் பிடிக்காதா?
அவன் இப்படி பிடிக்காது தானே.
மோடிக்கு பிடிச்சிருக்கு, அமித்ஷாக்கு பிடிச்சிருக்கு, ஆர்எஸ்எஸ்க்கு பிடிச்சிருக்கு, அம்பேத்கர்
அம்பேத்கருக்கு போட்டோவை பிடிக்கும், அதான் சிலை வைக்கிறதுக்கு, போட்டோ போடுறதுக்கு, அதை காட்டிட்டு மக்கள்கிட்ட போய் ஓட்டு வாங்குறதுக்கு பிடிக்கும்.
மறுபடியும் முதல்ல இருந்தா எதுக்கு இப்ப திடீர்னு நீ ஓட்டுற?
மத வெறிய பரப்புறாங்க. நீங்க மத நல்லிணக்கம்னு போட்டா அவங்க கோவம் வரத்தானே செய்யும்.
ஓ,
ஆளுநருக்கு கோவம் பயங்கரமா வரும்.
என்ன ஒவ்வொரு வரலாம் மடக்கி கைய மூடுற?
ஆளுநர் தப்பு பண்ணிட்டாரு, வரம்பு மீறல். நம்ம என்ன பண்ணியிருக்கணும்? நன்றி தெரிவிச்சுட்டு தேசிய கீதம் பாடிட்டு ஆளுநரை கூட்டின்னு போயிட்டு எப்படி உள்ளே கொண்டு வந்தோமோ அதே மாதிரி பாதுகாப்பாக கொண்டு போயிட்டு வெளியே விடணும். செஞ்சோமா நம்ம கடமையை?
முடிச்ச உடனே அவர் ஓட்டாரு, நம்ம என்ன பண்ண முடியும்?
டேய் டேய் டீசெண்டா போ, கத்தாத கத்தாத, அண்ணன் கத்தனா டேய் இந்திரா ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குடுத்துறாத, ஓடாத, டீசெண்டா போ, காட்டி குடுத்துறாத. இதெல்லாம் நம்மளுக்கு பழக்கப்பட்டதுடா.
தான் வரலாற்றில் முதல் முறையாக ஆளுநரை உட்கார வச்சுட்டு வெற்றி செய்றீங்க நீங்க.
நான் நல்லா பண்றேனோ இல்லையோ, ஆனா நீ நல்லா பண்ற.
இதெல்லாம் பிஜேபிக்கு தெரியும்ல. எந்திரிச்சு வான சீனிவாசன் எந்திரிச்சு அவர் வந்து திருத்தம் கொடுத்திருக்காரு, அதை அப்படியே வந்து நீங்க செய்யாம அவர் கையில கொடுத்து வாசிக்க சொல்வீங்களா? இதை நாங்க கண்டிக்கிறோம்னு அவங்க வழி நடப்பு செஞ்சிருக்கலாம்ல.
அதானே பொறாம பிடிச்சவனே, பாரு.
ஆளுநராவது என்னங்க, நான் வந்து திருத்தம் கொடுத்து விட்டேன், ஒண்ணுமே நீங்க பண்ணல, அப்படியே என் கையில கொடுத்து படிக்க சொல்றீங்க, இதெல்லாம் நான் படிக்க முடியாது அப்படின்னு நாங்க சொல்லலாம்ல.
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லியிருக்கோம். சரி சரி, அடுத்த கேள்வி கேளுங்க. அடுத்த கேள்வி.
தெரிஞ்சவங்களே வேடிக்கை பார்த்து நின்றுக்கிட்டு ஆளுநர் கோவப்பட்டு போகும்போது இவங்களுக்கு ரோஷம் வருது, வெளியே போறாங்கன்னா என்ன அர்த்தம்? அப்போ ஆளுநர் தனியாளா விட்டது யாரு? பாஜக.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன். ஒரு பிக்கியும் காணா.
ஆளுநர் வந்து ஒருத்தர் கூப்பிட்டு பேசுறாருல, என்ன நடந்துச்சுன்னு கேட்குறாரா?
அவருக்குடைய பாதுகாவலரை கூப்பிட்டு கேட்கிறாரு, என்ன சிஎம் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு.
ம்
அவர் வந்து உங்களை கண்டிச்சு தாங்க பேசிட்டு இருக்காருன்னா என்ன கண்டிச்சு பேசிட்டு இருக்காரா?
என்ன என்னை அழிப்பதற்கு புரட்சி படையா? புலிகேசி, உன் நாட்டிலே உனக்கு எதிரிகளா? யார் அவர்கள்? வெள்ளை கொடிக்கு மறுபடியும் வேலையா?
பிஜேபி காரங்கன்னா முதல்ல எழுந்து வெளியே போயிருக்கணும். ஆனால் போல. ஆளுநர் யாரை நம்பி வந்து பேசினாரு? பாஜக சட்டமன்ற உறுப்பினர் இருக்காங்க, அது அதிமுக காரங்க இருக்காங்க, நம்ம கூட இருப்பாங்கன்னு நினைச்சாரு. ஆனால் அங்கே வேலை காமிச்சிட்டாங்க பாஜக.
காலங்காத்தால உனக்கு குறவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன். Thank you.
அதுக்கப்புறம் தான் ஆளுநருக்கு ரோஷம் வந்து வெளியே போறாரு. அதுக்கப்புறம் தான் பிஜேபி வெளியே போறாங்க. கரெக்டுங்களா?
ஆமா.
ஆக மொத்தத்தில் வெளியே வந்து வாய்ச்சவடால் தான் பாஜக.
இது உச்சக்கட்ட அவமானம்.
சரி, நீ கிளம்பு.
போனார் ஆளுநர். யாராவது ஒருத்தர் போயிட்டு பா போய் கூப்பிடுப்பா, போப்பா கோச்சிங் போறாரு, அட கூப்பிடுப்பா, ஏதாவது பண்ணீங்களா? எல்லாரும் வேடிக்கை பாரு, ஏதாவது கோச்சிங்
அவரு போறது யாரும் எதிர்பார்த்தாங்க? அப்படிலாம் கூப்பிட முடியாதுங்க.
இன்சல்டிங். இப்ப ரவுடிங்களா என்ன பண்ணுவாங்க தெரியலையே.
கூப்பிட முடியாது. சரி, போறவர் என்ன பண்ணிருக்கணும்? சபாநாயகர் குன் போட்டு வெளியே விட்டுட்டு
வரும்போது முறைப்படி வணக்கம் வச்சு போய் முறையா உட்கார்றவரு முறையா போகலையே. தேசிய கீதத்தையே அவமரியாதை பண்றவர் அப்புறம் இவங்களுக்கெல்லாம் மரியாதை கொடுப்பாரா?
Okay, super.
யார் யார் அவமானப்படுத்துறாங்க?
ஆளுநர் சட்டமன்றத்தை அவமானப்படுத்தி இருக்கிறார்.
நெக்ஸ்ட்.
ஆளுநர் தமிழ்நாட்டை அவமானப்படுத்தி இருக்கிறார்.
நெக்ஸ்ட்.
தமிழ்நாடு அரசு லோகோவையே தூக்கி இழிவுபடுத்தி இருக்கிறார்.
நாலாவது.
நான் தான் மூணு தான் இருக்குன்னு சொன்னேன்ல, அப்புறம் என்ன நாலாவது?
அதுக்கப்புறம் தமிழ்நாடு நாங்க எங்க அவமானப்படுத்துறோம்?
நீங்க அவமானப்படுத்துறீங்களா?
படுத்தவே இல்லையா.
அப்ப இது ஓடினாரு வெளியே.
அவரு டென்ஷன் ஆகி போயிட்டாரு.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங்ல கூட என்ன வேணும் ஓடலடா.
பாஜக கட்சிக்காரங்க அடிக்கடி சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலும் நாடாளுமன்ற தேர்தலும் ஒன்னா வரும்ன்றாங்க.
வந்தா மட்டும் இருநூத்தி முப்பத்தி நாலு ஜெயிச்சிருவாங்களா?
இப்பதான் அண்ணாமலை வந்திருக்கிறாரு.
அண்ணாமலை வந்து ஏதாவது ஒன்று ரெண்டு ஜெயிக்கிறதும் இல்லாம ஆக்கிட்டாரு.
நன்றி சொல்ல உனக்கு வார்த்தை இல்லை எனக்கு, நான் தான் மயங்குறேன்.
ஆளுநர் மாளிகையிலும் ஜனாதிபதி மாளிகையிலும் கொலையே நடந்தா கூட யாரும் கேட்க முடியாது. அந்த அளவுக்கு பவர் இருக்கு.
நடந்திருக்குமோ?
எஃப்ஐஆரே போட முடியாது, அந்த அளவுக்கு கெத்து இருக்கு. இது நான் சொல்ல அரசியல் சாஸ்திரம் சொல்லுதுன்னு சொல்லி சொல்லிக்கிறாரு.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
சட்டமன்றத்துல நீங்க பிஜேபி காரங்களை பேச மாட்டீங்க?
அதெல்லாம் இப்ப இன்னைக்கு கூட காலைல அண்ணா நயினார் நாகேந்திரன் நானும் ஒன்னா தான் உட்காந்து பேசிட்டு தான்.
என்ன சொன்னாரு? வேணால
எல்லாம் சொன்னா எப்படி?
எல்லாம் எல்லாம் தெரியும். நான்
மரியாதை மரியாதை அண்ணனுக்கு.
சரி, கண்டிப்பா இந்த நிகழ்ச்சியில் தங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விகளுக்கு மிகவும் அழகாக அருமையாக விளக்கம் அளித்தீர்கள். மிக்க நன்றி.
அண்ணே, நமக்கு அரசியல் வேண்டாண்ணே.
இது பஞ்சாயத்துடா.
பஞ்சாயத்துக்கு குஞ்சான்.